அரசாங்க அஸ்வெசும பயனாளிகளின் கொடுப்பனவை அதிகரித்துள்ளமை மக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருத்தம் செய்யப்பட்ட அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவுகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. வறியவர்கள் மற்றும் மிகவும் வறியவர்கள் சமூக பிரிவினருக்கு தற்போது வழங்கப்படுகின்ற மாதாந்த நலன்புரி கொடுப்பனவு தொகை முறையாக 8,500 ரூபாயை 10,000 ரூபாய் வரை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மிகவும் வறியவர்கள் என்ற பிரிவின் கீழ் வழங்கப்பட்ட 15,000 ரூபாய் 17,500 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. நலன்புரி பலன்களை பெறும் மாற்றுத்திறனாளிகள், பாதிக்கப்படக்கூடிய மற்றும் மிகவும் ஏழ்மையான குடும்பங்களுக்கான சமூக பிரிவுகளில் 4,80,000 குடும்பங்களுக்கு மாதாந்த நலன் உதவித்தொகை 5,000 மற்றும் 17,000 ரூபாய் வழங்கப்படும். 9,60,000 வறிய குடும்பங்களுக்கு 10,000 ரூபாய் நலன்புரி கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளன. இது இடைநிலை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களுக்கான இழப்பீட்டு காலத்தை 31/3/2025 வரை நீடித்துள்ளது. அதற்கமைய 2024 மே மாதம் 17ஆம் தேதி வெளியிடப்பட்ட அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு முறைமையை ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஏற்கனவே பலன்களை பெற்று பல்வேறு காரணங்களால் பணம் செலுத்துவதில் தாமதம் ஏற்படும் பயனாளிகளுக்கும் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்து தற்போது பரிசீலனைக்கு உள்ளான விண்ணப்பதாரர்களுக்கும் அவர்களின் தகமையின் அடிப்படையில் இம்மாதம் 31ஆம் தேதி வரையில் கொடுப்பனவுகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதரா வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் எலிக்காய்ச்சல் அறிகுறிகளுடன் நேற்று இருவர் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 4 நாட்கள் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட மேற்படி இருவரும் நோய் மிகவும் தீவிரமடைந்த நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மக்கள் தற்போது முன்னெடுக்கும் தடுப்பு நடவடிக்கைகளை தொடர்ந்து பின்பற்ற வேண்டும். ஆரம்பத்திலேயே வைத்தியசாலைக்கு வர வேண்டும், சிகிச்சை எடுக்க வேண்டும். இதன் மூலம் நோய் தீவிரமாகுவதையும் இறப்பையும் தடுக்கலாம், குறைக்கலாம் என பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். ஜெனரல் சவேந்திர சில்வாவின் பதவிக்காலம் முடிவடைந்ததை தொடர்ந்து பாதுகாப்பு படைகளின் பிரதானி பதவியை நீக்குவதா அல்லது தக்க வைத்துக் கொள்வதா என்பதை அரசாங்கம் இன்னும் முடிவு செய்யவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பதவியின் எதிர்காலம் குறித்த அரசாங்கத்தின் திட்டங்கள் குறித்து கருத்துரைத்துள்ள அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அதனை தொடர்வதா அல்லது ஒழிப்பதா என்பது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்று கூறியுள்ளார். ஜெனரல் சில்வாவின் பதவிக்காலம் 2024 டிசம்பர் 31ஆம் தேதி அன்று முடிவடையும் என்றும் அரசாங்கம் இன்னும் இந்த விடயத்தில் ஆலோசித்து வருவதாகவும் அமைச்சர் ஜெயதிச தெரிவித்துள்ளார். ஜெனரல் சில்வா முதலில் 2022 ஜூன் 1ஆம் தேதியன்று பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக நியமிக்கப்பட்டார். பின்னர் அவரின் பதவியை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 2024 இறுதி வரை நீடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தாய்லாந்திலிருந்து இலங்கை வந்த இலங்கையர் ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் 4,38,80,000 ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருட்களுடன் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் நேற்று காலை 11 மணியளவில் தாய்லாந்தின் பாங்காக்கில் இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் UL 403 Katunayake விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேற முற்பட்ட போது சுங்காதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பில் வசிக்கும் 30 வயதுடைய முச்சக்கர வண்டி சாரதி என குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர் வைத்திருந்த சூட்கேஸில் 4 கிலோகிராம் 388 கிராம் குஷ் என்ற போதைப் பொருள் அடங்கிய 5 பாசர்கள் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த நபர் அவர் கொண்டு வந்த குஷ் போதைப் பொருட்களும் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறைந்த விலையில் மதுபானத்தை அறிமுகப்படுத்துவதற்கு கலால் ஆணையாளர் நாயகம் கொண்டு வந்த யோசனை தொடர்பில் மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: சட்டவிரோத மதுபானத்தை குறைப்பேன் என்ற போர்வையில் மதுவின் விலையை குறைத்து நாட்டு மக்களின் மது பாவனையை அதிகரித்து நிறுவனங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி ஒரு நாடு மதுபானம் மற்றும் சிகரெட் பயன்பாட்டை கட்டுப்படுத்த அதன் மீதமான வரியை உயர்த்த வேண்டும் என்ற விடயமும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மது அருந்துபவர்கள் உட்கொள்ளும் மதுவின் அளவை குறைப்பதற்கும் புதிதாக மது பயன்பாட்டுக்கு செல்வதை கட்டுப்படுத்தவும் மது வரிகளை அதிகரிப்பதுதான் ஒரு பயனுள்ள உத்தி என்பதை உலக சுகாதார அமைப்பு உள்ளிட்ட இது தொடர்பாக ஆய்வு நடத்தும் நிறுவனங்களும் உலகளாவிய ரீதியில் தடுக்கக்கூடிய 10இல் 8 இறப்புகளுக்கு காரணமான தொற்று அல்லாத நோய்களுக்கான பிரதான பங்களிப்பில் 4இல் 1 பங்கு மது அருந்துவதாகும். அத்துடன் இலங்கையில் மது பாவனையால் நாளொன்றுக்கு 50 பேர் உயிரிழப்பதுடன் வருடத்துக்கு சுமார் 20,000 இலங்கையர்கள் உயிரிழக்கின்றனர். இதன் காரணமாக மதுபான பாவனையால் நாட்டு மக்களை நோயிறச் செய்வது அல்ல, மதுபான வரியை சரியாக வசூலித்து சட்டவிரோத மதுபான பாவனையை தடுப்பதே கலால் ஆணையாளர் நாயகம் மற்றும் அவசாந்த திணைக்களத்தின் பொறுப்பாகும். சந்தையில் கலால் வரி செலுத்தாமல் விற்பனை செய்யப்படும் மதுபானங்களை கண்டறிந்து தொடர்புடைய மோசடி வர்த்தகர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதும் அவ்வாறான சூழ்நிலைகள் ஏற்படாமல் தடுப்பதும் கலால் ஆணையாளர் நாயகத்தின் பொறுப்பாகும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குருநாகலில் வீடொன்றுக்குள் புகுந்த கும்பல் ஒன்று கணவன் மனைவி மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளது. இந்த சம்பவம் வெள்ளவ மாரலுவ பிரதேசத்தில் நேற்றிரவு நடந்துள்ளது. துப்பாக்கி தாரிகள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். படுகாயமடைந்த கணவனும் மனைவியும் குருநாகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கணவன் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மரலுவாவ பிரதேசத்தைச் சேர்ந்த 32 வயதுடைய நபரை உயிரிழந்துள்ளார். 30 வயதான பெண் காயமடைந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானவர்கள் அந்த பகுதியில் தற்காலிகமாக வசித்து வந்த திருமணமான தம்பதி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிதாரிகளை கைது செய்யும் விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
சீனா அரசாங்கத்தினால் கடற்தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட வலைகள் யாழ்ப்பாணத்தில் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. குறித்த வலைகள் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் கடற்தொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தில் வைத்து கையளிக்கப்பட்டுள்ளது. ஒரு பயனாளிகளுக்கு 60,000 பெறுமதியான வலைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கடற்தொழில் நீரியல் வளங்கள் திணைக்களத்தின் யாழ் மாவட்ட உதவி பணிப்பாளர் ஜெயராஜ் சிங்கம் சுதாகரன் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு IS பயங்கரவாதிகள் மற்றும் விடுதலை புலி குழுக்களிடமிருந்து கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக பெரமுன சட்டத்தரணிகள் சங்கத்தின் உப தலைவர் மனோஜ் கமகவே தெரிவித்துள்ளார். ராஜபக்ஷவின் பாதுகாப்பு பிரிவிலிருந்து ராணுவ வீரர்கள் திரும்ப பெறப்பட்டதை தொடர்ந்து இப்பாதுகாப்பு கரிசனங்கள் பற்றி அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். எஞ்சியுள்ள ஆயுதமேந்திய ராணுவ வீரர்களுக்கு பதிலாக முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்காக போலீஸ் அதிகாரிகளை நியமிக்கும் பொது பாதுகாப்பு அமைச்சின் தீர்மானத்தை கமகே விமர்சித்தார். அச்சுறுத்தல்களின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு இது போதுமானதாக இல்லை என்றும் அவர் கூறினார். இந்த அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் அனுபவம் வாய்ந்த ராணுவ வீரர்களுக்கு பதிலாக போலீஸ் அதிகாரிகளை மாற்றுவது முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பை விட்டுக் கொடுப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கஜகஸ்தானில் 72 பேருடன் பயணித்துக் கொண்டிருந்த விமானம் ஒன்று விழுந்து நொறுங்கியுள்ள நிலையில் விமானத்தில் பயணித்தவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் இயங்கும் இந்த விமானம் கஜகஸ்தானின் அக்வாத் நகருக்கு அருகில் விபத்துக்குள்ளானது உள்ளூர் செய்தி நிறுவனமான டெங்ரி நியூஸ் தெரிவித்துள்ளது. விமானம் முதலில் குரோஸ்னியில் தரையிறங்க திட்டமிடப்பட்டது. ஆனால் பின்னர் மகச்கலாவிற்கு பின்னர் அக்பாவுக்கு திரும்பி விடப்பட்டது என்று குரோசின் விமான நிலைய பத்திரிகை அலுவலகம் தெரிவித்துள்ளது. விபத்துக்குள்ளான விமானம் எம்ட்ரேயர் E190AR என ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்துக்கு முன் விமானம் அக்தாப் விமான நிலையத்தின் மீது வட்டமிட்டு அவசரமாக தரையிறங்க கோரியது. இந்நிலையில் விமானத்தில் பயணித்தவரும் உயிர் தப்பவில்லை என ஆரம்ப கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்ற நிலையில் கிறிஸ்துமஸ் தினத்தில் இடம்பெற்ற இந்த விமான விபத்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விமான எண் J2 8243 Embraer 190 விமானம் 62 பயணிகள் மற்றும் 5 பணியாளர்களுடன் 3 கிலோமீட்டர் தொலைவில் அவசரமாக தரையிறங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. விபத்தில் 3 குழந்தைகள் உட்பட 27 பேர் உயிர் பிழைத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்தனர். தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்ததாக அவசர கால அமைச்சகம் தெரிவித்துள்ளது.